ஹாய், உங்கள் Consumer Sivakumar. எப்படி இருக்கீங்க எல்லாருமே? இந்த வருஷம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, வருஷம் வருஷம் ஒரு ஒரு ரெகுலேஷன், அதாவது உறுதிமொழி. நம்ம என்ன பண்றோம், சரக்கு அடிக்க மாட்டோம், ரொம்ப நேரம் தூங்க மாட்டோம், இல்லைன்னா சில சில உறுதிமொழி நம்ம எடுத்து என்ன பண்றோம்னா, இதை இந்த வருஷம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு அஞ்சு ஆறு நாள் ஃபாலோ பண்றோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், எப்போதும் மாதிரியே போன வருடம் நம்ம என்ன பண்ணுவோம் அதே தான் நம்ம திருப்பி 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 அந்த உறுதிமொழியை நம்ம வந்து எடுக்காம ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் நம்ம ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வருவோம். அது எப்படின்னா, நம்மளுடைய நல்லதுக்காக. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதித்து ஒரு பொருளை வாங்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த பொருளை வாங்கும் போது எப்படின்னா பொருளை வாங்கணும். இப்போ ஒரு சிலிண்டர் வாங்குறீங்க, அந்த சிலிண்டருக்கு வந்து பில்லு ரொம்ப முக்கியம். நம்ம அதிகம் ஒரு நூறு பேர் ஒரு சிலிண்டர் வாங்குறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு வந்து பில்லு வாங்குறதே கிடையாது. அந்த பில்லு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயங்கள் அது. அதை வாங்கினாதான் நமக்கு ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். மற்ற மற்ற விஷயங்கள் அனைத்துக்குமே அந்த பில்லு ரொம்ப முக்கியம். சரி, அது முடிஞ்சிட்டு இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இந்த ஹெல்மெட் பாத்தீங்கன்னா, இந்த புதுச்சேரி மக்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்மெட் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது சில வியாபாரி என்ன செய்வாங்கன்னா, இந்த ஹெல்மெட் விற்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக சில நான் பிராண்டுகள் பொருளை என்ன செய்வாங்கன்னா ரோட்ல போட்டு ஹெல்மெட்டை வித்துட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், B I S care அப்ளிகேஷன்ல இந்த ஐஎஸ்ஐ நம்பர், அந்த ஹெல்மெட்ல பின்னாடி ஐஎஸ்ஐ நம்பர் கீழே சிஎல் நம்பர் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்க வந்து நம்ம பிஎஸ் கேர்ல அப்ளை பண்ணீங்கன்னா இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் பாத்தீங்கன்னா அப்படியே மலை மாரி பெருசா போயிட்டே இருக்கு. பெருசுனா என்ன, ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிராம் வந்து இன்னைக்கு ஏழாயிரம் போயிட்டு இருக்கு. நாளைக்கு என்ன ரேட்னு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த நகை வாங்குறப்ப அதுல ஹெச்யூ ஐடி கோட் நம்பர் அந்த நகையில இருக்கும். அதுல ஒரு ஆறு நம்பர் இருக்கும். அந்த ஆறு நம்பரையும் நான் சொன்ன முன்னாடி இந்த பிஎஸ் கேர் ஆப் அந்த அப்ளிகேஷன்ல போட்டீங்கன்னா அந்த நகை வந்து எந்த கடையில விற்கிறாங்க, யார் அதுக்கு வந்து அப்ரூவ் பண்ணா, இது வந்து டுவெண்ட்டி டூவா இல்ல பதினெட்டா பதினாலா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும், இப்ப சிலிண்டர் வாங்குறீங்க, அடுப்பு வாங்குறீங்க, இல்ல ஐஎஸ்ஐ பொருள் வாங்குறீங்க, எல்லாத்துக்குமே வந்து பிஎஸ் கேர்ல இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். இந்த வருஷம் இந்த வருஷம் எப்படி போனதோ போகட்டும், வருகின்ற வருஷம் நம்ம பொருள் வாங்கினாலும் அதுக்கு நம்ம பில்லு வாங்கணும். ஐஎஸ்ஐ பொருள் வாங்கினா சிஎல் நம்பர் செக் பண்ணணும். கோல்டு வாங்கினா பண்ணணும், ஹெச்யூ ஐடி நம்பர் செக் பண்ணணும். இது இந்த வருஷம் வருகின்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இதை ஒரு உறுதிமொழியா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பா நம்ம வாங்குற பொருளுக்கு நம்ம வந்து நம்ம ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறது அவ்வளவு கஷ்டப்படுறோம். அப்படி இருக்கும்போது நல்ல பொருளை வாங்கி நம்ம வீட்டுல கொண்டு வரணும். ஏன்னா நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டு வரோம், அது பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம மனைவி, நம்ம குழந்தைகள், நம்ம அம்மா அப்பாவோட அந்த வீட்டுல இருக்காங்க. அப்போ ஒரு டூப்ளிகேட் பொருள் வாங்கிட்டு வந்தா நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனை தான். அப்படி இருக்கும்போது ஐஎஸ்ஐ முத்திரை பதித்த பொருளை பிஎஸ் கார்ல ஆப்ல செக் பண்ணி அந்த பொருளை வாங்குனீங்கன்னா நம்ம கண்டிப்பா நம்ம வாங்கின நம்ம ஒரு பணம் கொடுத்து செலவு பண்றோம்ல, அந்த பணத்துக்கு வந்து கண்டிப்பா அது வந்து பிரயோஜனமா இருக்கும். ஆஹ் இந்த வருஷத்தை விட்டுட்டு வர வருஷத்தை அதை நம்ம வந்து பிக்கப் பண்ணுவோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவர் வாழ்விலும் சிறப்பாக ஒளிரட்டும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும். நன்றி, வணக்கம். உங்கள் Consumer Sivakumar.